டென்ஷன் ஆக மாட்டேன், டென்ஷன் ஆக்க மாட்டேன். ஓகேயா? உருளைக்கிழங்க தோலை சீவி திருத்தி வச்சுருக்கேன். எதில் போடுறேன் கலர் ஒரு மாதிரி இருக்குதுன்னு பார்க்குறீங்களா? நீங்கள் யார்கிட்டையும் சொல்ல மாட்டேன், என் கையில் அடித்து சத்தியம் பண்ணி கொடுத்தா சொல்கிறேன். காலையில் சாத்துமது கொஞ்சம் மிச்சம் இருந்தது, அதுலேயே ஜலத்தை விட்டுட்டு இந்த உருளைக்கிழங்கு தோல் சீவினதை போட்டுட்டு என்ன பண்ண போகிறேங்கிறது கடைசியில் சொல்கிறேன். மஞ்சப்பொடி, உப்பு, நோ ஆனியன் நோ கார்லிக். ஓகேயா? போட்டு நல்லா கொதிக்கட்டும். அது கிட்டத்தட்ட நல்லா மசிச்சு விட்டுட்டே இருங்கோ. தளிக்கானா தான் மாவு கரைச்சி விடவே வேண்டாம். நன்னா தளி காய்ச்சினா குக்காச்சுனாலே அதை கொஞ்சம் நசுக்கி விட்டுடலாம். தக்காளி பச்சை மிளகாயும் திருத்தி உள்ளே போட்டிருக்கேன். எல்லாம் சேர்ந்து கொதிக்கட்டும். பார்க்குறதுக்கே அழகாக இருக்குல்ல? ஒரு மாதிரி மஞ்சள், தக்காளி, பச்சை எல்லாம் சேர்ந்து கலர் கலர் what colour மாதிரி. ஜீரகம்தான் திருமாறுவேன். ஓகேயா? சரி, என்ன தான் பண்ண போகிற, என்ன உன் பிரச்சனை சொல்லித்தொலை அப்படிம்பா என் தங்க. என்ன தாண்டி உன் பிரச்சனைன்னு அந்த மாதிரி பார்த்துட்டெல்லாம் உருளைக்கிழங்க தோலை சீவி போட்டேன். சாத்து மண்டி காலையில் மிச்சம் இருந்ததுன்னு சொன்னேன்னா அதுலேயே ஜலத்தை விட்டுட்டு போட்டுட்டேன். கொஞ்சம் நசுக்கி விட்டுட்டே இருங்கோ. ஜீரகத்தை திருமாறி இருக்கேன். பச்சை மிளகா தக்காளி திருத்தி உள்ளே போட்டிருக்கேன். உப்பு போட்டு மஞ்சப்பொடி போட்டேன். கரெக்டாக சொல்கிறேன்னா இந்த மாதிரி நசுக்கி விட்டுட்டே இருங்கோ. கொஞ்சம் தளிக்கானோன்னா இதுவாகும். ஜீரகம் திருமாறி போட்டேன். பார்த்தீங்களா இப்போ எப்படி நல்லா கிரேவி ஆட்டம் எடுத்தால் இறக்கும்போது கொத்தமல்லியை போட்டு அடுப்பை டப்புன்னு ஆஃப் பண்ணுங்கோ. பூரி பண்ணுறதை காமிச்சா அடிக்க வந்துருவேளேன்னு காட்டலை. பூரி மசால், மசால் பூரி. ஓகேயா? கடையில் இதுக்கு ரெண்டுக்கு நடுவில் வச்சு கொடுத்தான்னா அதனோட மவுஸே வேறு. மசால் பூரின்னு கொண்டாடுவோம். நம்ம ஆற்றுல பண்ணால் அவமானப்படுத்தாதீங்கோ. நோ ஆனியன் நோ கார்லிக்கு. அப்புறம் வெங்காயம் விலை ஜாஸ்தியாக போச்சுன்னு கவலைப்பட வேண்டாம், கஷ்டப்பட வேண்டாம். ஈஸியாக இருக்கும். எல்லாத்தையுமே மேனேஜ் பண்ணலாம் ஈஸியாக. Nothing is impossible. See you soon. Bye.